Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களோட கட்சியும் சரி, திருமாவளவன் அவர்களோட கட்சியும் அடிச்சுக்க கூடாது, தேவையில்லாம விமர்சனங்கள் பண்ணிக்க கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அந்த கொள்கையை நோக்கி ஓடக்கூடிய நபர்கள், நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும், தலைமை உட்காந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதுக்கு உடனடியாக வந்து பதிலளிச்சிருக்காரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சமூக அக்கறை கொண்ட உங்கள் அறிக்கைக்கு நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து நிறுத்திக்கிறோன்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, தமிழ்நாட்டோட மிக மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்துட்டு தேர்தல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியோட தலைவர் வந்து சொல்றாருன்னா அது கேட்பாங்க. திருமாவளவன் அவர்களும் அப்படிதான் பண்ணுவார் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே திருமாவளவன் அவர்களும் இந்த சண்டை நிறுத்துவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. திருமாவளவன் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அவர் எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல இது வரைக்கும். ஆனால் பிரஸ் மீட்ல ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கும்போது அதுக்கான பதில் அவர் கொடுப்பாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. எனவே சீமான் அவர்கள் பேச்சை கேட்டு இப்படி பண்ண ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு அரசியல்வாதி நம்ம சொல்றோமே, நம்ம அண்ணனாச்சேன்னு சொல்லி கேட்கறது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களை இன்னைக்கு நேரில் சந்திக்க போறாரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அப்படின்ற மாதிரியான செயல்பாடுகளும் இருக்கு. எனவே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரியான சண்டைகள் போடலாம், ஆனால் அது அரசியல் சண்டையா இருக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்கு. இது அரசியலையும் மீறி தனிப்பட்ட நபர்கள் மேல இருக்கிற விமர்சனங்களா போகிறதுனால சீமான் அவர்கள் இதை சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எப்படி இருந்த சீமான் அவர்கள் எவ்வளவு முரண்பட்டு எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பக்குவப்பட்ட ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியா இருக்காரு அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருது சீமான் அவர்கள். ஏன்னா சீமான் அவர்கள் 2011 பேசின பேச்சுகள் நம்ம கேட்கறோம் இல்லையா, அதுல வந்து அவர் அவ்வளவு கோபமா பேசினது இருக்கு. ஆனா இன்னைக்கு சீமான் அவர்கள் எப்படி பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல்வாதியா பேசுறாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு மக்கள் சீமான் கோவப்பட்டு பேசுறாரு கோவப்பட்டு பேசுறாருன்றதுக்கு இன்னைக்கு எல்லாருமே மாற்றா இருக்க போது சீமான் அவர்கள் சரியா பேசுறாரு, பக்குவப்பட்டு பேசுறாருன்றதை மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.